என்னுடைய வலையொலி பக்கத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு நாம் தமிழக அரசு கட்சிகள் பண்ணுகிற கூட்டணி அரசியல், வாக்கு வங்கி அரசியல், இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம். இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இதுவரைக்கும் வாய் திறக்காமல் அமைதியாக இருந்த எல்லாருமே இப்போ வேக வேகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வேக வேகமாக வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மக்களை வந்து எப்படியாவது ஏமாற்றி ஆகணும். ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குறாங்க. கஜா புயலுக்கு அழிஞ்சு போய் கிடக்கும்போது கூட வராத ஆட்கள் எல்லாம் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து ஏதோ ஆஸ்பத்திரி இப்போ ஓப்பன் பண்ணி கஜா புயலில் பாதித்தவங்கெல்லாம் இப்போ கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணிடுவோம், இதெல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா அளந்து விடுறாங்க. அவங்கக்கிட்ட போய் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு பதிலுமே வராது. எதிர்கட்சி அப்படின்னாலே அதிகாரம் கிடையாது அந்த மாதிரி வந்து பேசுவாங்க. 91 தொகுதியில் அவங்க எதிர்கட்சியாக இருந்தாலும், அவங்க எம்எல்ஏ 91 தொகுதியில் ஆட்சி பண்ணாலும் அவங்க எதுவுமே நாங்கள் சாதிக்கல அப்படின்னு தாங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் ஆட்சியிலே இல்லை, எங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அப்பாவி மக்களை ஏமாத்துறாங்க. அப்போ 91 தொகுதியில் ஆட்சியில் இருக்கிறது யாரு? ஏலியன்களாக ஆட்சியில் இருக்கிறாங்க, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் வாய் திறக்கவே மாட்டாங்க. மறுபடியும் எங்களுக்கே ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சிட்டிங்கன்னா நாங்கள் முதலமைச்சராகி நாங்கள் ஆளுங்கட்சி ஆனால் உங்களுக்கு எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு கோரிக்கை வைப்பாங்க இந்த அயோக்கிய பசங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போல்லாம் தொலைக்காட்சி ஊடகங்களில், அதாவது தொலைக்காட்சி ஊடகங்களில் மிகப்பெரிய விவாத பொருள் என்னென்னா, கூட்டணி கணக்கு எப்படி இருக்கும், எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் கூட கூட்டணி வைக்கும், எப்படி எப்படி கூட்டணி வச்சா எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், இதுதான் மிகப்பெரிய விவாத பொருளாக போய்கிட்டு இருக்கு. கொள்கை ரீதியிலான கூட்டணி கிடையாது, கொள்ளை அடிக்கிறதுக்கு கூட்டணி. இதை பற்றி தான் எல்லா விவாதமும் போய்கிட்டு இருக்கு. முக்கியமாக அவங்க இன்னொரு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, ஓட்டு வங்கி, அதாவது வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து எவ்வளோ மோசமான வார்த்தைன்னு கவனிங்க. வாக்கு வங்கி, அதாவது இவங்க வந்து மக்களை சாதாரண பண மூட்டைகளுக்கு ஒப்பிடுறாங்க. அதாவது பண மூட்டைகள் எப்படி வங்கிகளுக்கு உள்ள அசையாமல் கிடக்கோ அதே மாதிரி சில மக்கள் வந்து திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சிகளுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு யோசிக்கவும் மாட்டேங்கிறாங்க, அவங்க அப்படியே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. அதாவது 35% மக்கள் என்னதான் ஆனாலும் சரி, உலகமே அழிஞ்சாலும் சரி, அவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இன்னொரு 35% மக்கள் உலகமே அழிஞ்சாலும் சரி, கட்சி 4 துண்டாக போனாலும் சரி, அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் வந்து காட்சிப்படுத்துதாங்க.
வாக்கு வங்கி, அதாவது அந்த கட்சிக்கு உள்ள வாக்கு வங்கி அது மாறவே செய்யாது. என்னதான் அவனும் அட்டுழியம் பண்ணாலும் மக்கள் மாறவே மாட்டாங்க. என்னதான் அவங்க பண்ணாலும் அவங்க திமுகவுக்கு தான் போடுவாங்க, இந்த மக்கள் அதிமுகவுக்கு தான் போடுவாங்க. அந்த 35% மக்களுக்கு மூளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஊடகங்கள் வந்து காட்டுறாங்க. இந்த விவாதங்கள் எல்லாமே வெட்டி விவாதம் தான். கிட்டத்தட்ட இந்த மாதிரி தொலைக்காட்சி ஊடகங்களில் பண்ணக்கூடிய விவாதங்களில் 100ல் ஒரு விவாதம் மட்டும்தான் ஒழுங்கான விவாதமாக இருக்குது. மற்ற எல்லாமே மக்களுடைய நேரத்தை விரயம் பண்ணக்கூடிய விவாதங்கள் தான் இருக்குது. இந்த லட்சணத்தில் திரு பாண்டே அவர்களும் அன்புமணி அவர்களும் சமூக ஊடகங்கள் எல்லாமே மக்களுடைய நேரத்தை ரொம்பவே வீணடிக்கி, சமூக ஊடகங்களால் மதுவால் ஏற்படக்கூடிய இழப்பை விட அதிகமான இழப்பு ஏற்படுது, பொருளாதார முன்னேற்றம் பாதிக்கப்படுது, மக்களுடைய உற்பத்தி திறன் குறையுது அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சமூக ஊடகத்தலங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. சமூக ஊடகங்கள் வந்து இலவசமாக செயல்படுறதை வந்து தடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க ஏன் இந்த தொலைக்காட்சி ஊடகங்களை பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்காங்க? இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாமே ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகளில் 100ல் 1% நிகழ்ச்சிகள் மட்டும்தான் உண்மையிலேயே மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுமே மக்களுடைய நேரத்தை கொள்ளடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக தான் இருக்குது. மானாட மயிலாட நெடுந்தொடர்கள், ஒரே அழுவ வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக நாடகங்களை பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சிகள்லாம் இவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த ஊடகங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஊடகங்களை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மக்களுடைய கருத்துக்கள் அவங்க இலவசமாக பதிவிடுற இந்த சமூக ஊடகங்களை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு பாண்டேயும் அன்புமணியும் பேசுகிறாங்க. இது வந்து எந்த ஒரு செயல்பாடு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே சமூக அக்கறைலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு கோபம், அவங்க சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இந்த சமூக ஊடகங்களில் எந்த ஒரு ஆதரவும் கிடைக்காம போகிறதுனால அந்த விரக்தியோட செயல்பாடு மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவங்க மோடிக்கு எதிராக எப்பவுமே சமூக வலைதளங்களில் நிறைய மீம்ஸ் வருது. திரும்ப அன்புமணிக்கும் மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் வந்து சமூக வலைதளங்களில் கிடைக்கல. அதனாலேயே அவங்க வந்து இந்த சமூக வலைதளங்களை தடை பண்ணணும் அப்படின்னு பேசுகிறதா வந்து நான் நினைக்கிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்ட் போடுங்க. சரி, நாம் முதல்ல பார்த்த தலைப்புக்கு வரலாம். ஊடகங்களை வந்து இந்த மக்களை வந்து வாக்கு வங்கி அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு பண மூட்டைக்கு ஒப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. இது வந்து உண்மையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் இது உண்மையாக தான் இருக்குது. நிறைய பேர் ரெட்டலை உதயசூரியன் ரெட்டலை, என்ன பாட்டி என்ன பாட்டி நீங்கள் இந்த எலெக்ஷனில் எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் பாட்டி சொல்லணும், ரெட்டலை எம்ஜிஆர் இருந்தார் பண்ணார் அவர் கட்சிக்கே ஓட்டு போடுவேன் அப்படின்னு. இன்னும் எம்ஜிஆர் இருக்கிறாருன்னே நினச்சிட்டு எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறது, ஜெயலலிதா இருக்கிறாருன்னு நினச்சிட்டு அதிமுக ஓட்டு போடுறது, கருணாநிதி இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு நினச்சிட்டு திமுக, இந்த மாதிரி வந்து அறியாமையில மக்கள் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இந்த உயிரில்லாத வங்கியில் சேமிக்கப்படக்கூடிய பணத்துக்கு ஒப்பாக தான் இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு விதத்தில் இது உண்மையும் கூட.
அவங்க இந்த வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு கூட்டணியை கணிச்சு அந்த கூட்டணி மூலமாக கொள்கை அடிப்படையிலான கூட்டணி கிடையாது, கொள்ளை அடிக்கிறதுக்கு உள்ள கூட்டணியை உருவாக்கி அது மூலமாக அந்த கூட்டணி மூலமாக மக்களை ஏமாற்றி ஆட்சியை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையிலே இந்த மக்கள் மேலே எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. அவங்க இந்த மக்களை பற்றி யோசிக்க போகிறதே கிடையாது. அவங்களுடைய நோக்கம் எல்லாமே ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும். இதுக்காக அவங்க எந்த கட்சிக்கு கூடயும் கூட்டணி வைக்க தயாராக தான் இருக்கிறாங்க. கொள்கையில் நேர் எதிர்மாறான கட்சிகளாக இருந்தால் கூட பரவாயில்ல, கூட்டணி வைக்க தயாராக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கையில் வந்தால் போதும். அவங்க வந்து மக்களோட ஓட்டுக்காக மட்டும்தான் அந்த அரசியலை வந்து செய்கிறாங்க. இவங்க தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பேசுவாங்க, எப்படினாலும் மக்களை ஏமாற்றுவாங்க, மக்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. அந்த ஆசையை தூண்டி அவங்க இலவச திட்டங்களை அறிவிப்பாங்க. அது மூலமாக வந்து தேர்தல் வந்து ஈஸியாக வெற்றி அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் இந்த தேர்தலை சந்திக்கிறத பற்றி தான் பயமே தவிர மக்களை பற்றி எந்த பயமுமே கிடையாது. மக்களை பற்றி அவங்க யோசிக்கிறது கிடையாது. இந்த தேர்தலில் எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றலாம் அப்படிங்கிறத தான் யோசிக்கிறாங்க. எப்படிக்கு இந்த மக்களுக்கு பண விநியோகம் பண்ணலாம், எப்படி தேர்தல் ஆணையத்தை முட்டாளாக்கி பண விநியோகம் பண்ணி ஜெயிக்கலாம். ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு இந்த மக்களும் ஒரு முக்கிய காரணம் தான். மக்களுக்கு இருக்கக்கூடிய பேராசையும் ஒரு காரணம், மக்களின் அறியாமை இன்னொரு காரணம், மக்களின் வறுமை வந்து முக்கிய காரணம். இந்த மக்களின் வறுமையை இவங்க தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்க வந்து இந்த கேவலமான அரசியலை பண்ணுறாங்க. இந்த மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தான் அவங்க தொடர்ந்து வந்து எந்த ஒரு திட்டங்களையுமே முன்வைக்காமல் அவங்க தேர்தல்லையும் வெற்றி பெற்றுருந்தாங்க. வாக்கு போடுறது வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு கடமை அப்படிங்கிறது வந்து இந்த மக்களுக்கு வந்து உணர்றதே கிடையாது. அது என்னப்பா திமுகவுக்கு போட்டால் என்ன, அதிமுகவுக்கு போட்டால் என்ன, எவன் வந்தாலும் நாம் உழைச்சாதான் நாம் சாப்பிட முடியும், நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, எவன் வந்தாலும் ஒன்றும் நமக்கு செய்யலாம் போக மாட்டான், ஏதோ ஒரு கட்சிக்கு ரெண்டு கட்சிக்குள்ள ஏதாவது ஒன்றுக்கு அமுக்கி விட்டுட்டு போக வேண்டியதான். இப்படி வந்து சர்வசாதாரணமாக வந்து சொல்லக்கூடிய மக்களை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஆளும் கட்சிகள், ஏற்கனவே ஆண்ட கட்சிகள், இந்த ரெண்டு கட்சியில் ஏதாவது தான் மாற்றி மாற்றி தமிழகத்தை ஆள முடியும். மற்ற எந்த கட்சிகளுக்குமே தமிழகத்தை ஆண்டதில் அனுபவம் இல்லை, அதனால் ஆளவும் முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஏதாவது ஒரு புது கட்சிக்கு நம்ம ஆட்சியை கொடுத்துட்டோன்னா அந்த கட்சிக்கு ஆளவே தெரியாது, எந்தெந்த துறைகள் எப்படி எப்படி இருக்குன்னே தெரியாது. அவங்க திடீர்னு போய் தெர்மாக்கோலை விட்டு மூடிடுவாங்க, திடீர்னு அந்நிய நாடுகள் எல்லாம் நம்ம நாட்டு மேலே படையெடுத்து வந்துடுவாங்க, நம்ம நாட்டில் கலவரம் வெடிச்சிரும், திரும்ப தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. புது கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க அந்த அளவு பயப்படுறாங்க.
ஆனால் தொடர்ச்சியாக ஊழல் பண்ணி தொடர்ச்சியாக எப்படி எப்படிலாம் திட்டங்களை அறிவித்து அரசாங்க பணத்தை வந்து கொள்ளடிக்க முடியுமோ அப்படி இப்படி திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கு அவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க. புது கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க மறுக்கிறாங்க, பயப்படுறாங்க. இதை பற்றிலாம் யோசித்து பார்க்கும்போது கோபமாகவும் இருக்குது, வெறுப்பாகவும் இருக்குது, அது மாதிரி கொஞ்சம் கவலையாகவும் இருக்குது. அதில் இந்த அரசியலில் இந்த தொலைக்காட்சி ஊடகங்களோட பங்கு வந்து மிகப்பெரிய பங்காக இருக்குது. இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து ஏதோ ஒரு ரெண்டு கட்சிகளை மட்டும் தான் மாற்றி மாற்றி காட்டுறாங்க. அவங்கவுங்களுக்குன்னு தனியாக ஊடகங்கள் இருக்கிறனால இப்போ சன் டிவியில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிரான கருத்து, பிஜேபிக்கு எதிரான கருத்து தொடர்ந்து வரும். அதேமாதிரி ஜெயா டிவியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு திமுகவுக்கு எதிரான கருத்து, எதிர்கட்சிகளை நல்லா குறை சொல்லுவாங்க. ரெண்டு கட்சிகளுமே மாற்றி பார்த்தாலே இந்த ரெண்டு கட்சிகளோட முழு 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 சாதனைகளும் வந்து தெரிஞ்சிடும். ரெண்டு பேருமே எவ்வளோ அயோக்கிய பசங்கன்னு இந்த ரெண்டு தொலைக்காட்சிகளை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆனால் மக்கள் வந்து இந்த தொலைக்காட்சி ஊடகங்களை பார்த்துட்டு வேற எந்த கட்சிக்குமே தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே மாற்றி மாற்றி ஓட்டு போடுறாங்க. அவங்க வந்து இந்த சமூக வலைதளங்கள்லாம் வந்து தேடி பார்க்குறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு டிவி மட்டும் தான் தெரியும். அவங்களுக்கு மொபைல் இல்லாதவங்களுக்கு எப்படி தெரியும்? நாம் நினச்சிக்கலாம் நாம் தமிழர் நிறைய இடத்துல போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறதே தெரியும். அது வந்து நாம் இன்னும் நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது. இவங்களுக்கு எல்லாருமே இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, இந்த மண்ணில் வாழக்கூடிய உயிரினங்களையும் நேசிக்கக்கூடிய, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பண்ணக்கூடிய நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அவங்களுக்கு இது தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப பெரிய சோகம். அதுக்கப்புறம் மக்கள் இந்த பணத்தை வாங்கிட்டு மட்டும் ஓட்டு போடுறது கிடையாது, அவங்க சாதியை பார்த்தும் ஓட்டு போடக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதாவது மக்கள் எப்படி நினைக்கிறான்னா, இவன் நம்ம ஜாதிக்காரனா அப்படின்னா நம்ம ஜாதிக்கு எப்படியாவது ஏதாவது பண்ணிடுவான், மற்ற ஜாதிக்காரங்களை ஏமாத்தினாலும் நம்ம ஜாதிக்காரனை உயர்த்தி விட்டுருவான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அவனும் வந்து ஒரு மனுஷன்தான் அப்படின்னு வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய சுயநலத்தை மாதிரி அவனுக்கும் சுயநலம் இருக்கும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அதாவது இவங்க எப்படி யோசிக்கிறாங்க, தங்களுடைய ஜாதிக்கு மட்டும்தான் இவன் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரி அவன் என்ன எப்படி நினைக்கிறான்னா, தன்னோட குடும்பம், தன்னோட உறவினர்கள், தனக்கு அப்படின்னு வந்து அவனும் யோசிக்கிறான். இங்கே ரெண்டு பேருமே சுயநலவாதியாக தான் இருக்காங்க. மக்களும் சுயநலமாக தான் யோசிக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் சுயநலமாக யோசிக்கிறாங்க. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா வறுமை, அறியாமை, ஜாதி பெருமை, பண ஆசை, இது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட உள்ள பிரச்சனை. ஆனால் நாம் இந்த அறியாமையை வந்து விரட்ட வந்து முயற்சி பண்ண முடியும். இந்த அறியாமையை விரட்டணும் அப்படின்னா மற்ற எல்லாமே வந்து அந்த அறியாமை கூட சேர்ந்தே ஓடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உழைப்போம். நாம் தமிழராய்.